காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி எண்பத்தி ஆறு. முரணுக்கு காரணம். இந்த கதையெல்லாம் இப்போது எதற்கு அளக்கிறேன் என்றால், நாம் நம் ஹிந்து தர்மப்படி பரோபகாரம் செய்ய வேண்டும் என்பதை எம்பசைஸ் பண்ணினதில் தனி ஆள், குடும்பம் இவற்றின் காரியம் கெட்டுப்போகும்படி பண்ணிவிட்டேன் என்று ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கிறதென்றால், இதற்கு நேர்மாறாக நம் மதத்துக்கே தனி ஆளும் அவனை உருவாக்குகிறதும் அவனால் உருவாக்கப்படுவதுமான அவனுடைய குடும்பமும் தான் அச்சாணியாய் இருக்கிறதே ஒழிய பொதுப்படையான ஜன சமூகம் அல்ல என்றும் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கிறது என்று காட்டத்தான். பரோபகாரத்தை விஷயமாக எடுத்துக்கொண்டபோது நான் தனி ஆளின் கடமை, குடும்ப கடமை இவற்றை நெக்லெக்ட் பண்ணிவிட்டேன் என்கிற மாதிரியே நம்முடைய சமய ஆச்சாரங்களை பற்றி நான் பேசுவதை மட்டும் கேட்டுவிட்டு சொசைட்டியை நான் இக்னோர் பண்ணினதாக சண்டை போட்டவர்களும் உண்டு. சண்டை என்றால் சண்டை இல்லை, வசவு என்று நான் சொன்னதை கௌரவமான முறையிலேயே அவர்கள் பண்ணினார்கள் என்பதைப் போல சண்டையும் மரியாதையாகத்தான் போட்டார்கள். நான் தான் அதில் இருக்கக்கூடிய நியாயம் எனக்கு நன்றாக உரைப்பதற்காக சண்டை என்று சொல்லிக் கொள்கிறேன். நான் சொன்னது எல்லாவற்றையும் பேப்பர்காரர்கள் போடவில்லை என்று சமாதானம் சொல்லி நான் தப்பித்துக்கொள்ள இஷ்டப்படவில்லை. அந்தந்த சமயத்தில் எந்த விஷயத்தை எடுத்துக்கொள்கிறேனோ அதில் கேட்பவர்களுக்கு கெட்டியான பிடிமானம் உண்டாக வேண்டும் என்றே அதை கொஞ்சம் ஜாஸ்தியாக ஸ்ட்ரெஸ் செய்து விடுகிறேன் என்று தோன்றுகிறது. இப்படி சொன்னால் கூட பிரத்தியாரை உத்தேசித்துத்தான் இப்படி செய்கிறேன் என்று காட்டி எனக்கு நல்ல பேர் கேட்கிற மாதிரி இருக்கிறது. அதனால் இப்படியெல்லாம் நியாயம் கற்பித்து கொள்ளாமல் எந்த சப்ஜெக்டை எடுத்துக்கொள்கிறேனோ அதுவே என்னை கொஞ்சம் இழுத்து கொண்டு போய்விடுகிறது. அதன் பட்சமாகவே என் கண்ணை திருப்பி விட்டு விடுகிறது என்று வேண்டுமானால் ஒப்புக்கொண்டு விடுகிறேன். என் விஷயம் இருக்கட்டும், இப்போது பொது விஷயத்தை பார்க்கலாம். வைதிக சமய அனுஷ்டானம் என்பதை பார்த்தால் அது முக்கியமாக தனி மனுஷனைத்தான் சென்டரில் வைத்திருக்கிறது. அதில் ஒரு அங்கமாக சொல்லி இருக்கிறது தான் பரோபகார சமூக பணி. சமூகத்தை நலமடைய செய்யும் போதே அப்படி செய்வதாலேயே இந்த தனி மனுஷன் ஆத்ம பரிபக்குவம் அடைவதுதான் இந்த பரோபகாரத்துக்கும் குறிக்கோள். சேவைக்கு பாத்திரமாகிறவனும், அதாவது தானம் பெறுகிற தீனன், சிகிச்சை பெறுகிற நோயாளி, வித்யாதானத்தால் பிரயோஜனமடையும் மாணவன், இப்படியாக பலவித பரோபகாரங்களுக்கும் பாத்திரமாக இருக்கப்பட்டவனும் இந்த லௌகீக உபகாரங்களை பெற்றதோடு திருப்தி பெற்று நின்றுவிடக்கூடாது. இவனும் தன்னுடைய இந்த லௌகீகமான ப்ராப்ளம் தீர்ந்தது, இதற்கான விசாரம் இனி இல்லாமல் ஆத்மா பக்கம் விசிராந்தியாக திரும்புவதற்குத்தான் என்று புரிந்து கொண்டு அந்த வழியில் போக வேண்டும். வெறுமே லௌகீக தேவைகளை பூர்த்தி செய்வதோடு பரோபகாரம் நின்று விடுமானால் அது செய்தவனுக்குத்தான் சித்த சுத்தி என்ற பெரிய லாபத்தை கொடுத்ததாகுமே ஒழிய உபகாரம் பெற்றவனுக்கு சாஸ்வதமான லாபம் தரவில்லை என்றே ஆகும். நான் சோசியல் சர்வீஸ் பற்றியும் பேசியிருக்கிறேன், தனி மனுஷனின் அனுஷ்டானங்கள் பற்றியும் பேசியிருக்கிறேன். சோசியல் சர்வீஸில் அநேக லௌகீகமான உபகாரங்களை சொல்லியிருக்கிறேன்.
அன்னதானம் செய்வது, வைத்தியசாலை வைப்பது, வித்யாதானம், வேலை இல்லாதவர்களுக்கு உத்தியோக வசதி பண்ணி தருவது, ஏழைகளுக்கு விவாகத்துக்கு உதவி செய்வது என்று நான் சொன்ன அநேக விஷயங்கள் லௌகீகமானவைதான். இவை நேரே ஆத்ம அபிவிருத்திக்கு உதவுகிற பணிகள் அல்ல. ஆனால் ஒரு இண்டிவிஜுவலின் ஆத்ம அபிவிருத்திக்காக நான் அனுஷ்டானங்களை பற்றி சொல்லும்போது ஜென்ரலாக கிருஹஸ்த தர்மம், ஸ்திரீ தர்மம் என்றெல்லாம் சொன்னாலும் லௌகீக அம்சங்களை விஸ்தாரப்படுத்தி சொன்னதில்லை. ஆத்ம அபிவிருத்தியை லட்சியமாக வைத்தே அதற்காக ஸ்திரீ புருஷர்கள் தனி வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் என்ன செய்ய வேண்டும் என்பதை மாத்திரம்தான் சொல்லி வந்திருக்கிறேன். மற்றபடி ஒரு ஏழைக்கு காசு போடு என்கிற மாதிரி உனக்கு காசு தேடிக்கோ என்று சொன்னதில்லை. கதி இல்லாத ஒரு வியாதியஸ்தனுக்கு சிகிச்சை பண்ணு என்று சொன்ன மாதிரி உனக்கோ வீட்டு மனுஷர்களுக்கோ உடம்பு சரியில்லாவிட்டால் டாக்டரிடம் காட்டு என்று நான் சொன்னதில்லை. ஏழை பிள்ளை ஒருத்தனுக்கு படிப்பு கொடு, வேலை பண்ணி வை என்று சொல்லியிருக்கிறேனே தவிர உன் பிள்ளையை நன்றாக படிக்க வைத்து நல்ல உத்தியோகமாக சம்பாதித்து கொடு என்று சொன்னதில்லைதான். எவனோ ஒரு ஏழையின் பெண்ணுக்கு கன்னிகாதான சகாயம் பண்ணு என்பேனே தவிர உன் பெண்ணுக்கு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணு என்பதில்லை. ஊருக்கு குளம் வெட்டு என்பேனே தவிர உன் வீட்டுக்கு குழாய் போட்டுக்கொள் என்று சொன்னதில்லை. ஏன்? இந்த லௌகீக உதவிகளை இன்னொருத்தனுக்கு பண்ணுவதே இவனுக்கு ஆத்மீகமாக உதவி பண்ணுகிறது, இவனுடைய சித்த சுத்திக்கு சகாயம் செய்கிறது. ஆனால் இதே லௌகீக விஷயங்களை தனக்கும் தன்னை சேர்ந்த குடும்பத்தவர்களுக்கும் பண்ணி கொள்கிற போது அதிலே ஆத்ம சம்பந்தமாக எந்த லாபமும் சேராமலே போகிறது. காரணம், தான் தன் மனுஷர் என்பவர்களுக்கு செய்வது தனக்கே பண்ணிக்கொள்ளும் உபகாரம்தான். அதாவது லௌகீகமான லாபம் இவனுக்கே கிட்டுகிறது. நிறைய பணம் நஷ்டப்பட்டு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி பெரிய இடத்தில் ஒப்படைக்கிறான் என்றாலும் கூட அதிலும் நம் பெண் நல்ல இடமாக போய் அடைந்தாளே என்ற சுய பாச திருப்தி என்ற லௌகீகமான சுய லாபம் இருக்கத்தான் செய்கிறது. லௌகீக லாபத்தை பிரத்தியானுக்கு கிட்ட பணித்தால் அதற்கு பிரதியாக இவனுக்கு ஆத்ம லாபம் கிடைப்பதே நியாயம். லௌகீக லாபமே நேரடியாக இவனுக்கு கிடைக்கிற போது அதற்கு குட்டி போட்டுக்கொண்டு ஆத்ம லாபமும் எப்படி கிடைக்கும்?